Siragadikka Aasai சீரியல்ல ரோஹிணி கேரக்டர் நடிச்சிட்டு வருவாங்க தான் salma arun. Rohini கேரக்டர்ல சைலண்ட் வில்லியா நடிச்சிட்டு வந்து பிரபலமாக இருக்காங்க. Siragadikka Aasai சீரியல்ல இரிட்டேட் ஆகக்கூடிய கேரக்டர் தான் இவங்களுடைய கேரக்டர். அந்த அளவுக்கு நல்லா நடிச்சிட்டு வராங்க. இவங்க யார் என்பதையும் இவங்களுடைய ரியல் லைஃப் பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இவங்க ஒரு இஸ்லாமிய பெண். இவங்க சென்னையில பிறந்து வளர்ந்திருக்காங்க. இவங்களுக்கு ஒரு தங்கையும் இருக்காங்க. அண்ட் இவங்க காம்ப்ளான், பூர்விகா சோப்னு பல விளம்பரங்கள் நடிச்சிட்டு வந்தாங்க. அதோட ஷார்ட் பிலிம்லையும் பண்ணிட்டு வந்தாங்க. இதை தொடர்ந்து நடிப்புக்காக நிறைய ஆடிஷன்லயும் கலந்துக்கிட்டாங்க. அப்போ அவங்களுக்கு நம்ம வீட்டு பொண்ணு சீரியல்ல நடிக்க வாய்ப்பு கிடைச்சது. இதை தொடர்ந்து பாரதி கண்ணம்மா சீரியல்ல பாரதிக்கு ஃப்ரெண்டா சில சீன்ல நடிச்சிருப்பாங்க. அண்ட் ராஜாராணி 2லயும் நடிச்சிருக்காங்க. அதோட ஜீல அமுதாவும் அனலட்சியம் சீரியல்ல அன்னி கேரக்டர்ல நடிச்சாங்க. பட் அந்த கேரக்டருக்கான முக்கியத்துவம் குறைஞ்சு சீனும் கம்மியாயிடுச்சு. இப்படி பல சீரியல் நடிச்சாலும் கேரக்டர் அவ்வளவா பேசப்படல. சோ ஒரு நல்ல சீரியல்ல ஜொலிக்க முடியாதான்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கும் போதுதான் அவங்களுக்கு கிடைச்ச சீரியல் தான் சிறகடிக்க ஆசை. இந்த சீரியல மனோஜுக்கு மனைவியா நடிச்சிட்டு வராங்க. மனோஜை ஏமாத்தி தனக்கு மகன் இருப்பதை மறைச்சு மனோஜ கல்யாணம் பண்ணாங்க. மாமியார் கிட்டையும் பல பொய் சொல்லி ஆசை மருமகளா இருந்துட்டு வராங்க. நெகட்டிவ் கேரக்டர்ல சைலண்ட் வில்லியாவும் பல பொய் சொல்லி நல்லவங்களாவும் நடிச்சிட்டு வராங்க. இந்த கேரக்டர் பார்த்த மக்கள் ரோஹிணி கேரக்டர் பார்த்தா இரிட்டேட் ஆகிற மாதிரி இருக்கிற அளவுக்கு நடிப்பு திறமையை காட்டிட்டு வராங்க. சிறகடிக்க ஆசை சீரியல்ல இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கேரக்டரை அழகா நடிச்சு மக்கள் மத்தியில பிரபலம் ஆயிட்டாங்க. அண்ட் இவங்களுடைய பர்சனல் லைஃப்ல பாத்தீங்கன்னா இவங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு. இவங்க முஸ்லீம், ஆனா ஹிந்து பையனை பார்த்து தான் திருமணம் செய்தாங்க. சல்மா பேருக்கு பின்னாடி இருக்கிற அருண் என்பது அவங்களுடைய கணவர் பெயர். இவங்க மிஸ் சல்மா பர்வீன்ல இருந்து சல்மா அருணா மாறியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு ஒரு மகனும் இருக்காரு. சல்மா அவங்களோட மகனோட இருக்கிற போட்டோவை இன்ஸ்டால அடிக்கடி ஷேர் பண்ணுவாங்க. பட் அவங்க ஹஸ்பண்ட் பத்தி எந்த டீட்டெயிலுமே சோசியல் மீடியால ஷேர் பண்ணல. ஸோ தனிமையில அவங்க தங்கையுடன் வாழ்றாங்களா இல்ல அவங்க ஹஸ்பண்ட் பத்தி எதுவுமே சோசியல் மீடியால ஷேர் பண்ணக்கூடாதுன்னு இருக்காங்களான்னு தெரியல. அண்ட் salma arun சாதாரணமா நடிக்க வரல, படிப்படியா பல துயரங்களை தாண்டி நடிச்சிட்டு வராங்க. மேலும் இவங்க லீட் ரோல்ல பல சீரியல் நடிக்கணும். மேலும் சல்மா Siragadikka Aasai சீரியல்ல ரோஹிணி கேரக்டர்ல எப்படி நடிச்சிட்டு வராங்க என்பதை உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற வீடியோஸை பார்க்க நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம நோட்டிபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணுங்க.